வணக்கம் to one and all. This is KKS Content. Welcome to the video. So மக்களே, நம்ம சிறகடிக்க ஆசை ஜான்வரி 8ஆம் தேதியும் 9ஆம் தேதியும் கம்பைன் பண்ணி நான் சொல்கிறேன் இப்போது. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 8ஆம் தேதி எபிசோட் சான்ஸே இல்லை. அங்கே ரோஹிணிக்கு அப்படியே பயங்கரமாக புழுங்கி புழுங்கி வேர்த்துருச்சு. என்ன காரணம்னா, மீனா தெளிவாக ஒன்று சொல்லிடுறாங்க, சிட்டியை உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. ஸோ அதை கேட்ட உடனே ரோகிணி வந்து டென்ஷன் ஆகி ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி முழுக்க முழுக்க 8ஆம் தேதி எபிசோடு. 9ஆம் தேதி எபிசோடு வந்து கொஞ்சம் டிவியேட் ஆகி போகுது. நம்ம அதை அப்படியே போகிற போக்கில் பார்த்துருவோம். ஸோ அவங்களுடைய ஹாலில் இன்றைக்கி டிஸ்கஷன் நடக்குது. அங்கே முத்து ஃபேமிலியும் மனோஜ் ஃபேமிலியும் அண்ட் அண்ணாமலை அவங்க விஜயா எல்லாருமே இருக்காங்க. அந்த நேரத்தில் அண்ணாமலை கேட்குறாரு, என்னடா முத்து கண்டுபிடிச்சிட்டியா, என்ன ஆச்சு, என்ன பண்ணிட்டு இருக்க, ஒன்றும் தெரியல, விவரத்தை சொல்லு, கதிர்கிட்ட இருந்து ஏதாவது நமக்கு ஆதாயம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைப்பா, நான் கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கேன், அதுக்குண்டான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் எப்போன்னு தான் தெரியல, ஆனால் கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னோடனே மனோஜ் அங்கிட்ட இருந்து, டேய் என் பணம் எனக்கு வந்துடணும்டா, நீ பாட்டுக்கு எடுத்துட்டு எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துறாதுன்னொடனே முத்து காண்டாயிடுறாரு. ஏன்டா உனக்கு அறிவு இல்லையா, பணம் வாங்குறதே உனக்காக தான், நாங்கள் அதை வச்சுட்டு நாங்கள் என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னோடனே, இல்லைடா நீ எடுத்து பிரித்து எல்லாரும் கொடுத்துருவ, அப்புறம் எனக்கு ஒன்றுமே இருக்காது. பாருங்கப்பா இவன் மனோஜ் எப்படி பேசிகிட்டு இருக்கான்ட்டு, நான் அவனுக்காக இறங்கி கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கோம், ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்து வேலை பார்த்துட்டு இருக்கோம், அது இல்லாமல் எங்கள் வேலைகளெல்லாம் விட்டுட்டு இவனுக்காக நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம், இவன் எப்படி பேசுகிறான் பாருங்க. டேய் அது மட்டும் இல்லைடா, எனக்கு பணம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு மனோஜ் கேட்கும்போது இன்னும் கோவம் வந்து அண்ணாமலைகிட்ட ஸ்ட்ராங்காக பேசுறாரு, இவனுக்கு பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பா அப்படின்னு. டேய் பேசாமல் இருடா மனோஜ், அவன் தான் வேலை பார்க்குறேன்னு சொல்கிறான்ல, உனக்கு என்னடா அதுக்குள்ளேயும் அவசரம்? இல்லைப்பா என் பணம் எனக்கு வேணும். அப்போ முத்து சொல்கிறாரு, இருடா பொறுமையாக இருடா, வேலையை பார்த்துட்டு இருக்கோம்ல, அந்த இடத்துல என் வேலையும் விட்டுட்டு மீனா அவளுடைய பூ கட்டுற வேலையும் விட்டுட்டு நாங்கள் இந்த வேலையை தான்டா முழு மூச்சாக நடந்துகிட்டு இருக்கு, அப்போ எங்கள் வேலையை எப்போ தான் பார்க்குறதுனே தெரியாமல் நாங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னோடனே அண்ணாமலை வந்து, டேய் முத்து பேசாமல் ரொம்ப இதுக்கெல்லாம் இது பண்ணாத, உன் வேலையும் நீ பாரு, அது போக டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த வேலையை பாரு, இதில் முழு மூச்செல்லாம் உன்னை நான் இறங்க சொல்லலை, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீ வேலையை பாருன்னு சொல்லிடுறாரு. சரிப்பா நீ சொல்கிற மாதிரி செஞ்சிடறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னோடனே மீனா அந்த சைடு வந்து சின்ன க்ளூ கொடுக்குறாங்க. மாமா இந்த மாதிரி ஒரு சின்ன க்ளூ கிடச்சிருக்கு மாமா, அது வந்து முத்து சொல்லி தான் அவர் நான் முத்து சொல்லி தான் அந்த க்ளூ அட்டன் பண்ணணும், ஆனால் அங்கே போய் நம்ம விசாரிச்சோம்னா தெளிவாக கிடச்சிரும். ரோஹிணிக்கு வந்து அப்படியே ஒரு டெம்ப்ட் ஆகுது, யார் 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 அப்படின்னு கேட்குறாங்க. ஆஸ் யூஷுவலாக அவங்க அதிலிருந்து ஒரு ஆதாயம் பார்க்குறாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து அதனுடைய சார்ந்த அம்சங்கள் வந்து சொல்ல முடியல. ஸோ அதனால வந்து நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இருக்குது, நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம்னு சொல்லி அன்றைக்கெல்லாம் முடிச்சிடுறாங்க. அப்போ விஜயா உள்ள குறுக்கிட்டு, சரி சரி நீ இந்த வேலையெல்லாம் பார்த்ததெல்லாம் போதும் மீனா, எனக்கு போய் சாப்பாடாக்கு, எனக்கு பயங்கரமாக பசிக்குதுன்னொன்னே முத்துக்கு கோவம் வருது. ஏங்க நாங்கள் வந்து எல்லா வேலையும் விட்டுட்டு சாப்பாடையும் ஆக்கிட்டு இந்த வேலையும் பார்த்துட்டு நாங்கள் எப்போ தான் என்ன தான் பண்ணுறது? ஏன் இங்கே ரோகிணி இல்லையா சமையல் பண்ணுறதுக்கு? ரோகிணி சமைச்சு பார்லர் அம்மா சமைச்சு போடும், எல்லாரும் சாப்பிடுங்க, நாங்கள் ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். என்னடா சொல்கிற, எனக்கு ஹோட்டல் சாப்பாடே செட் ஆகாதேடான்னு விஜயா சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, இன்னைக்கு சாப்பாடே கிடையாது, இன்னைக்கு ஹோட்டலில் தான் சாப்பாடு அப்படின்னோடனே மனோஜ் அந்த சைடு இருந்து, டேய் எங்களுக்கு வாங்கவே இல்லையா அப்படின்னு. ஆமாம் உனக்கு வாங்கிட்டா மட்டும் அப்படின்னோடனே அண்ணாமலை வந்து முத்துட்ட சொல்கிறாரு, ஏன்டா அவனுக்கும் சேர்த்து வாங்க வேண்டியதானே? இல்லைப்பா அன்னைக்கு நைட்டு வேலைன்னு சொல்லி அவன் கடையில் கிடந்தான், நான் போய் சாப்பாடு கொடுத்தா நீ என்ன இந்த சாப்பாடு கொடுத்து என் கடையை ஆட்டையை போடுறியான்னு கேட்குறான். இது இல்லாமல் அன்னைக்கு அதே நாள் மீனா போய் ரோகிணிக்கு சாப்பாடு கொடுத்தா என்னெல்லாம் பார்த்தா உங்களுக்கு சிரிப்பாக தெரியுதுல்ல அத்தை திட்டினதுனால அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நக்கலா ரெண்டு பேர் பேசும்போது நான் எதுக்கு போய் உங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரணும், மீனாவே சாப்பாடு வாங்க சொன்னேன், நான் தான் சண்டை போட்டுட்டு சாப்பாடு வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். சரி இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு, சரி இருக்கிற சாப்பாடை பகிர்ந்து சாப்பிடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை எந்திரிக்கிறாரு. அந்த பக்கத்துல இருந்து ரவியும் ஸ்ருதியும் வராங்க. அப்போ விஜய் கேட்குறாங்க, ஏ மீனா அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, அப்போனா சமையல் நீ செய்ய, நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு. உடனே ஸ்ருதி வந்து, இல்லை ஆண்டி ரொம்ப சாரி, மீனா எங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டா கேட்டாங்க சாப்பாடு வாங்கணும், இல்லை நாங்கள் வேணான்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா நாங்கள் பீஸாவும் பர்கரும் வாங்கிட்டு வந்துருக்கோம். உடனே நம்ம விஜயா கோவம், ஆமாம் இவ எப்போ பார்த்தாலும் பீஸா பர்கரு பாஸ்தான்னு சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்பா அப்படின்னோடனே என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி அப்போது அண்ணாமலை சொல்லுவார், ஏமா ரோஹிணி உனக்கு தோசை ஊற்ற தெரியும்ல, மனோஜுக்கு தோசையை ஊற்றக்கூடி, நாங்கள் மிச்சம் எல்லாருமே வந்து ஹோட்டல் சாப்பாடை சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ விஜயா வந்து எனக்கு ஹோட்டலே வேண்டாம், ரோஹிணி நீ தோசை ஊற்று நான் சாப்பிட்றேன் அப்படின்னோடனே ரோஹிணி தோசை அந்த சைடு இந்த சைடுமா பரட்டுவாங்க, தீஞ்சு போயிடும், அப்புறம் சட்னி அடிப்பாங்க, அது செட் ஆகாது, காரமாக இருக்கும். எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம மீனா கேட்பாங்க, அதுலேயே டென்ஷன் ஆயிடுவாங்க. உங்களுக்கு சிட்டியே தெரியுமா அப்படின்னு ஒரு குதர்க்கமாக ஒரு கேள்வி வரும். அப்படியே வேர்த்து விறுவிறுத்து என்ன சொல்கிறீங்க மேம்? அதாங்க வட்டிக்கு கொடுப்பான்ல சிட்டி, அவனை தான் தெரியுமான்னு கேட்குறேன் நான். அவனை தெரியுமானா ஆமா நான் போய் வட்டி வாங்கிருக்கேன். ஏங்க அவன்கிட்டலாம் போய் வாங்கியிருக்கீங்க? அப்போ கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க நான் வாங்கியிருக்கேன்ட்டு. ஏங்க அவன்கிட்டலாம் போய் வாங்கியிருக்கீங்க? அவன் தான் ஒரு பெரிய ரவுடியாச்சே, ஆள்பலம்லாம் வச்சிருக்கான், நீங்கள் பாட்டுக்கு இந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே அங்கே அவங்களுக்கு ரோஹிணிக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியாது. ஸோ அப்போ ரோஹிணி சொல்லுவாங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அதுக்குள்ளெல்லாம் தலையிடாதீங்க, நான் இன்னைக்கு வரைக்கும் கடன் அடைச்சிட்டு தான் இருக்கேன்னொடனே ஸ்ருதி உடனே வந்து, என்ன ரோகிணி உங்கள் அப்பா மில்லினியர் அது இதுன்றீங்க, போய் போய் ஒரு 2 லட்ச ரூபா 1 லட்ச ரூபாய்க்கெல்லாம் கடன் வாங்கிட்டு இருக்கீங்க, அது நல்லாவா இருக்குது நீங்கள் பண்ணுறது? போய் எங்கேயாவது மாட்டிக்கிடாதீங்க, ஏற்கனவே ஒரு 30 லட்ச ரூபா விட்டுட்டீங்க, இது போக உங்கள் ஹஸ்பண்ட் வேறு 27 lakhs வேறு தூக்கிட்டு ஓடினாரு, இப்படி கணக்கு நிறைய போயிட்டே இருக்கே, உங்களுக்கு ஒரு இதுக்கு ஒரு எண்டு கார்டே கிடையாதான்னொன்னே ஸ்ருதி நீங்கள் பேசாதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவமாயிடுறாங்க. அப்போது ஸ்ருதியோடைய கான்செப்ட் படி அவங்க அந்நேரம் டீ கேட்குறாங்க கடுப்பில். அப்போ உடனே டீயை ஊற்றி கொடுக்கும்போது டீ நல்லா வேலை கேவலமாயிருது. ஸோ ஸ்ருதி வந்து மீனாட்ட சொல்கிறாங்க, நீங்கள் அவங்களுக்கு எதுவும் கற்றுக் கொடுக்காதீங்க, ஊற்றுன தோசையே போதும், அந்த தோசையை கொண்டு போய் வெளியே வைக்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம்னு கொண்டு போய் விஜயாவும் நம்ம மனோஜும் பயங்கரமாக பசியாக இருப்பார். அங்கே கொண்டு போய் தீஞ்ச தோசையும் கார சட்னி, அதாவது ஓவர் காரமாக இருக்க சட்னியும் வச்சோடனே ரெண்டு பேரும் வாயில வச்சுட்டு ஆ புசு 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 ஆ வரைக்குது அது இதுன்னு கத்திட்டு ரோகிணி திட்டிட்டு அவங்க கிளம்பி போயிடுவாங்க ரெண்டு பேருமே ரூமுக்கு. அப்போ திரும்ப வரும்போது மீனா சொல்லுவாங்க, ரோகிணி நான் திரும்பவும் சொல்கிறேன் ரோகிணி, கோச்சிக்காதீங்க, நீங்கள் முத்துட்ட இது சிட்டிகிட்ட வாங்கின கடனை தயவுசெய்து அடைச்சிருங்க, அவன் பொல்லாத ஆள், அவன்கிட்ட சாவாசம் வச்சுக்கிடாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கே கிச்சனை அதோட கட் பண்ணிடுறாங்க. அடுத்து கீழே லாபியில் மனோஜ், முத்து, ரவி 3 பேரும் சந்திக்கிறாங்க. அது அவங்க வீட்டுக்கு கீழே லாபியில் சந்திக்கும்போது முத்து கேட்குறாரு, என்னடா உன் வீட்டுக்காரம்மா சிட்டிக்கிட்ட போய் நறுக்குன்னு ரூபா நிறையா வாங்கியிருக்காளாமே, கேட்டியா நீனு? ரோகிணியா? ரோகிணிலாம் ஒன்றும் வாங்குற மாதிரி எனக்கு தெரிலப்பா அப்படின்வாரு. உடனே டேய் ரவி, மனோஜுக்கு எடுத்து சொல்லு அப்படின்னு ரவிக்கு சொல்லுவார். டேய் சிட்டின்ற ஒரு ஆள்கிட்ட ரோகிணி வந்து கிட்டத்தட்ட 3 லட்சம் 4 லட்சம் கடன் வாங்கியிருக்காங்களாம்ல, என்னடா இதெல்லாம் அதுன்ட்டு, அண்ணி போய் இப்படி கடன் வாங்கலாமா? எப்பா ரோகிணி வாங்கலப்பா, எனக்கு தெரியும்ப்பா, எனக்கு தெரியாமல் எப்படிப்பா வாங்குவா அவ? டேய் நான் நிஜமாக தான்டா சொல்கிறேன், அந்த சிட்டிக்கிட்ட மனோஜோடைய இன்லா வந்து வேலை பார்த்தான்ல, அப்போ அவன் வந்து கணக்கு பார்த்துட்டு இப்போ வந்து சொல்லியிருக்கான், இந்த மாதிரி ரோகிணி வந்து சிட்டிக்கிட்ட நிறைய ரூபா வாங்கியிருக்காரு, நான் தான் கணக்கெல்லாம் எழுதினேன் அப்படின்ட்டு. அப்படியானோடனே மனோஜுக்கு அப்படியே ஒரே ஷாக்காக இருக்கும். இதெல்லாம் உனக்கு தெரியாமல் என்னடா குடும்பம் நடத்துகிற அப்படின்னு சொல்லி ரவி கேட்பார். அப்புறம் மனோஜ் சொல்லுவார், சரி நான் என்னென்னு பார்க்குறேன், ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவங்க வாங்கியிருக்க மாட்டா, எனக்கு நல்லா தெரியும், நீ யாரும் இது பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு கிளம்பும்போது திரும்ப இவர் நம்ம மனோஜ் பிடிச்சிக்கிட்டு, சாரி முத்து பிடிச்சி மனோஜை, ஏப்பா இவ்வளோ நடந்திருக்கு, உன்னுடைய பொண்டாட்டி வந்து நிஜமாவே ஒரு மில்லியனியர் ஃபேமிலியை சேர்ந்தவங்க தானா அப்படின்னு தெளிவாக கேட்பார். அப்போ மனோஜ் சொல்லுவார், இதில் என்னடா சந்தேகமாக இருக்குது, அப்போ நீ யோசித்து பாரு, இது வரைக்கும் ஒத்த பைசா அவங்க அப்பா கொடுக்கல, நம்ம வீட்டு பணமோ கடன் வாங்கின பணமோ தான் அந்த அம்மாட்ட இருக்கு எல்லாமே சுற்றி சுற்றி. ஆகக்கூடிய அந்த ரோகிணி ஃபேமிலின்றது வந்து ஒரு பெரிய அப்பாட்டக்கர் ஃபேமிலி இல்லைன்னு எனக்கு சந்தேகம் வருது, உனக்கு சந்தேகம் வரலன்னா நீ சரியான முட்டாள் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டோன்னே மனோஜுக்கு கோவம் வந்துடும். கட கட கடன்னு அவரோட ரூமில் போய் ரோகிணி டமால்னு இடிச்சிருவார் தெரியாமல். ரோகிணி காச்சு மூச்சுன்னு கத்துவாங்க, ஏன்னா கண்ணு தெரியலையா, அது தெரியலையா, இது பண்ணலையா அப்படின்ட்டு கத்துவாங்க. அப்போ மனோஜ் சரி சரி அதெல்லாம் இரு, நீ ஃபஸ்ட்டு எனக்கு விவரத்தை சொல்லு, சிட்டி நீ அவன்கிட்டயாவது போய் நீ கடனை வாங்கினியா அப்படின்னு சவுண்டாக கேட்டோன்னே, அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு ஷாக் ஆயிடுவார் மனோஜ். இவங்களும் வந்து ஐயோ அது அவசரப்பட்டு வாயை விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. உடனே மனோஜ் வந்து, அப்போ நீ வாங்கியிருக்க அப்படித்தானே? ஆமாம், நீ வேலையே இல்லாத போது அப்போ நான் வீட்டை குடும்பத்தை நடத்தும் போது வாங்கி தானே ஆகணும், அதெல்லாம் பேசாத, வாங்கியிருக்கியா இல்லையா? ஆமாம் வாங்கியிருக்கேன், இப்போ என்னன்ற, அதுக்கும் உண்டான லோனையும் நான் அடைச்சிக்கிட்டு இருக்கேன். சரி அப்போனா ஒன்று பண்ணு, இது வரைக்கும் எவ்வளோ லோன்ஸ் நீ வாங்கியிருக்கியோ எனக்கு லிஸ்ட் போட்டு கொடு. அப்போ என்ன மனோஜ் நீ கட்டிடுவியா எல்லாத்தையும் அப்படின்னு மனோஜுக்கு கடுப்பாயிரும் எனக்குல, ஏன்னா அந்த பையன் ஒத்த பைசா கூட தேர மாட்டான். ஸோ அப்போ மனோஜ் உடனே வந்து இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, நீ வாங்கியிருந்தேன்னா நான் வெளியில் யாராவது கேட்டாங்கன்னா ஆமாப்பா வாங்கியிருக்கேன்னு சொல்லுவேன், இல்லை வாங்கலைன்னு சொல்லுவேன், எனக்கு ஒன்றுமே தெரியல. இப்போ கீழே வந்து முத்து கேட்கறான், இது இல்லாமல் முத்து இன்னொரு கேள்வியும் கேட்டான், உங்க அப்பா நிஜமாவே மலேசியாவில் பிரம்மாண்டமான ஃபேமிலி தானா, இல்லை நீ ஏமாத்துறியா? இது யார் கேட்க சொன்னது? ஒன்று முத்து தான் கேட்க சொன்னான். இப்போ என்னன்ற நான் நினச்சேன் முத்து இதெல்லாம் கேட்பான் அப்படின்ட்டு. முத்துகிட்ட போய் சொல்லு, எங்கள் வீடு பெரிய வீடு தான், பயங்கர பிரம்மாண்டமான ஃபேமிலி தான், இதை பற்றிலாம் நீ உள்ளே வந்து மூக்க நுழைக்காத, தெளிவாக சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. அப்போ மனோஜுக்கு வந்து சில டவுட்ஸ் இருக்கும். ஏன்னா சிட்டி இந்த சைடு அவங்க அப்பாவோட வீடு, கடன், சுற்றிலும் மர்மங்கள், இது எல்லாமே வந்து சேர்ந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக அதோட இந்த எபிசோடை முடிச்சிடுறாங்க. ஸோ நம்ம இப்போ நைன்த்து டேட், அதாவது இன்னைக்கு உள்ள எபிசோடை நம்ம பார்த்துருவோம். ஜான்வரி 9ஆம் தேதி எபிசோடு, அதாவது இன்னைக்கு எபிசோடு. முத்துவும் மீனாவும் ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அப்போ முத்து கேட்குறாரு, மீனா நீ பார்லர் அம்மாட்ட சொன்னியா இந்த மாதிரி வந்து சிட்டியை பற்றி அப்படின்னு. ஆமாங்க சொன்னேங்க, அப்படியே பார்லர் அம்மாவுக்கு வேர்த்து விறுவிறுத்துருச்சுங்க, அதுலேயே தெரிஞ்சு போச்சு இந்த அம்மா கடன் வாங்கியிருக்குன்ட்டு. ஆனால் ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க, உங்களுக்கு எப்படிங்க தெரியும்னு கேட்டாங்க என்ன. அப்போ அது வாங்கியிருக்காங்கன்னு தானே அர்த்தம். அப்போது சரிதான், சத்யா சொன்னது கரெக்டு தான், அவங்க கட்டாயமாக வாங்கியிருக்க அந்த அம்மா எவ்வளோ ரூபா வாங்கியிருக்குன்னு தெரியல, ஆனால் அதிகமாக தான் வாங்கியிருக்கோம், எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 லட்ச ரூபா கிட்ட வாங்கியிருக்கோம்னு நான் நினைக்கிறேன். நம்ம என்னன்னு பார்க்கணும் மீனா. எங்க அது மட்டும் இல்லைங்க, நான் வந்து சத்யா அந்த திருடி போன அந்த பணத்தை, அத்தையோட பணத்தை எடுத்துகிட்டு போனான்ல, அதை சிட்டி தான் சொல்லி செஞ்சா, அந்த செஞ்ச விஷயத்துக்கு வீடியோ ரிலீஸ் பண்ணதுமே சிட்டி தான்னொன்னே அது அவங்களுக்கு வேற மாதிரி ஆயிடுச்சுங்க. அவங்களால கிச்சனில் இருக்கவே முடியல, அவங்க ஒரு மாதிரி ஆகி கிளம்பி போயிட்டாங்க. இன்ஃபேக்ட் ஸ்ருதி கூட கேட்டாங்கங்க, இந்த மாதிரி என்ன ரோகிணி இவ்வளோ புழுங்கிருக்கு உங்களுக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு. உடனே அதுக்கு பதிலே சொல்லாமல் அவங்க ரூமுக்கு நேராக போயிட்டாங்க. எனக்கு என்னமோ நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட டவுட்டாக இருக்குங்க. ஆமாம் மீனா, தெளிவாக தெரிஞ்சுக்கோ, அந்த அம்மாவை சுற்றி வெறும் மர்மம் மட்டும்தான் இருக்குது, வேற ஒன்றுமே கிடையாது. சிட்டி கிட்ட பணம் வாங்கியிருக்கு, என்னத்துக்காகன்னு தெரியல. அது போக எனக்கு என்னமோ அந்த வீடியோ வந்து எங்கேயோ யாரோ சொல்லி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த வீடியோ என் கிட்ட மட்டும்தான் இருக்குது. அங்கே நிற்கல ஒரு சிசிடிவி கேமராவில் ரெக்கார்ட் ஆயிருந்தது. அதை கூட என்னுடைய ஃப்ரெண்டு செல்வத்தை விட்டு நான் அதை அழிக்க சொல்லிட்டேன். என் ஃபோனு தொலைஞ்சு போனதுக்கப்புறம் அது ரிலீஸ் ஆயிருக்கு. அப்படின்னா சிட்டி, ரோகிணி, அப்புறம் கடன், இது எல்லாமே ஒரு மர்மமாக தான் இருக்குது. ஆனால் இந்த மர்மத்தை நம்ம ஈஸியாக அவிழ்த்துடலாம். ஒன்றும் விஷயம் இல்லை. சிட்டியை போய் நான் 4 காட்டு காட்டினேன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே க்ளீன் ஆயிரும் அப்படின்னு. உடனே ரோகிணி மீனா சொல்லுவாங்க, நீங்கள் அதெல்லாம் செய்ய வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், நான் விவரமாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் எப்படி செய்யணுன்ட்டு. அடிதடிக்குள்ளெல்லாம் இறங்காதீங்க, கொஞ்சம் டைம் விட்டு யோசிப்போம், இதுக்கு நமக்கு கட்டாயமாக ஆன்சர் கிடச்சிரும், நீங்கள் அதை பற்றி வரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு கதிரை பற்றி யோசிப்பாங்க. அப்போ கதிர்கிட்ட எப்படி நம்ம அணுகலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணும்போது, நாளைக்கு நான் பூ கொடுக்க போகிறேங்க அந்த ஆக்டரோட வீட்டுக்கு அப்படின்னோடனே முத்து உடனே நானும் வரேன் அப்படின்வாரு. சரி வாங்க, ஆனால் எனக்கு நிறைய வேலை இருக்கே. பரவாயில்ல மீனா, நம்ம இந்த வேலையும் சேர்த்து ஒரு வேலையை பார்த்துருவோம், நான் வரேன், அவர்கிட்ட விவரத்தை கேட்போம், அவர் இதுக்கு முன்னாடி கதிரை பார்த்துருக்காரா, அந்த வீடை பற்றி கேட்போம். இந்த மாதிரியான சில மர்மங்களை வந்து நான் உட்காந்து அவர்கிட்ட பேசினேன்னா ஏதாவது நமக்கு க்ளூ கிடைக்கும், நீயும் எனக்கு ஐடியா சொல்லுவேல்லன்னு. ஆமாங்க அதுவும் நல்ல ஐடியா தான், நாளைக்கு காலையில் நம்ம போவோம், போயிட்டு அவர் போய் பார்த்துருவோம், என்ன சொல்கிறாருன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அதை முடிச்சுட்டு அடுத்து அவரோட வீட்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அங்க போகும்போது நம்ம அந்த டெக்கரேஷன் அம்மா இருக்காங்க இல்லையா? ஸ்டேஜ் டெக்கரேஷன் அம்மா, அந்த அம்மாவும் வரும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி முத்துவும், மீனாவும் அந்த ஆக்டர் கூட வீட்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. பண்ணும்போது மீனா வந்து அந்த பூ காலையில குடுத்தோனே ரூ. 200 குடுக்கவான்னு கேட்பாரு அந்த ஆக்டர். அப்ப மீனா சொல்லுவாங்க, "இல்ல சார், நான் வந்து கணக்கா வச்சுக்கிறேன். வாரத்துக்கு ஒருக்க இல்லாட்டி மாசத்துக்கு ஒருக்க வாங்கிக்கிறேன்." சரி ஓகே வாங்க, வாங்க. இப்ப தானே புதுசா வந்திருக்கீங்க. வந்து வந்து வாங்க உட்காருங்க. டீ குடிக்கிறீங்களான்னு கேட்பாரு. இல்ல, இல்ல சார் அப்படின்னோனே, முத்து கேட்பாரு, "சார் எனக்கு ஒரு சின்ன ஆப்ளிகேஷனு. நான் வந்து உங்கள ஒரு தடவ வந்து அந்த ஈசிஆர் அந்த பங்களா இருக்கு பார்த்தீங்களா? அது அந்த ரோட்ல உங்கள பார்த்துருக்கேன். ஏன்னா நான் உங்களோட பெரிய ஃபேன் வேற. அப்ப அன்னைக்கு நான் உங்கட்ட பேசணும்னு நெனச்சேன். ஆனா நீங்க வந்து கொஞ்சம் கிரவுடா இருந்தது. அப்படியே நீங்க கிளம்பி போயிட்டீங்க. ஸோ அந்த இந்த கடைசி முட்டு பங்களா அதுதான் சொல்றீங்களா? ஆமா, ஆமாங்க சார். அங்க ஒரு கதிர்ன்னு ஒரு ஆள் இருந்தாருங்க. அவர் வந்து ஏதோ படம் எடுக்க போறேன்னு சொல்லி என்கிட்ட வந்து ரூவா கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அதுக்காக நான் அவர போய் பார்க்க போயிருந்தேன். என்ன ஏதுன்னு கேட்க போயிருந்தேன். அப்ப அவர் அந்த பங்களா அவருது. இத வச்சு தான் நான் படம் எடுக்க போறேன்னு ஏதோ சொன்னாரு. அப்புறம் அவர பத்தி நான் விசாரிக்கும்போது, அந்த ஆள் ஒரு பெரிய ஃப்ராடுன்னு தெரிஞ்சு நான் நகண்டு வெளிய வந்துட்டேன். ஆனா எனக்கு தெரிஞ்சு யார்ட்டயோ அத வித்துட்டதாகவும், அது வந்து ஏமாத்திட்டு ஓடிட்டதாகவும் நான் கேள்விப்பட்டேன். நல்ல வேளை நான் ஏமாறலன்னு நெனைக்கிறேங்கன்னு சொல்லி முத்துக்கிட்ட இவ்வளோ பெரிய எக்ஸ்ப்ளனேஷன் குடுப்பாரு. அப்ப முத்து சொல்லுவாரு, "சார் அந்த ரூ. 30,00,000 நான் என்னோட அண்ணன் தான் சார் ஏமாந்து போயிட்டான். அதாவது ரூ. 5,00,00,000ன்னு சொல்லி விலை பேசின அந்த பங்களாவ 3,00,00,000க்கு நாங்க தரோம். நாங்க துபாயில போய் செட்டில் ஆக போறோம்னு சொல்லி அந்த கதிர் பையன் தான் சொன்னான். அத நம்பி என் அண்ணனும் வந்து ரூ. 30,00,000 அட்வான்ஸ் குடுத்துட்டான். இப்ப பார்த்தீங்கன்னா, நாங்க உள்ள இருக்கோம். அந்நேரம் ஒரு ஓனர் வந்து, இது என்னோட பங்களா, நீ எப்படியா இருக்கலாம்னு சொல்லி எங்கள வெளிய அனுப்பிச்சுட்டாரு. இப்ப அந்த வீடும் கிடையாது. 30,00,000 கிடையாது. கிட்டத்தட்ட அவனுக்கு வந்து கையில 10 பைசா இல்லாம ஒரு ஸ்டேஜ்ல வந்து நிக்கிறான் சார். எனக்கு நீங்க தான் ஏதாவது க்ளூ கிடைச்சா எனக்கு ஹெல்ப் பண்ணணும். அந்த கதிர பத்தி ஏதாவது தெரிஞ்சா எங்களுக்கு தயவுசெய்து நியூஸ பாஸ் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி முத்து சொல்லுவாரு. இப்ப முத்து சொன்னோனே, ஒண்ணும் பிரச்சனை இல்லங்க. ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு தெளிவுபட்டுச்சுன்னா, டக்குன்னு உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். அப்ப இந்தாங்க சார், இதான் சார் என்னோட கார்டுன்னு சொல்லி விசிட்டிங் கார்டு குடுத்துருவாரு. அப்ப கரெக்ட்டா சரி சார் thank யூன்னு சொல்லி எந்திரிக்கும்போது, அந்த டெக்கரேஷன் அம்மா அந்நேரம் தான் உள்ள வரும் அவங்க வீட்டுக்குள்ள. உள்ள வந்துட்டு பார்த்தோனே அந்த அம்மா மீனாவ பார்த்தோனே அப்படியே ஷாக் ஆகி நிக்கும். உடனே உட்காருங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆக்டர் சொல்லுவாரு. அப்ப டிஸ்கஷன் ஓடிட்டு இருக்கும் அவங்க 2 பேருக்குள்ளயும். அது ஏற்கனவே மீனாவும் அந்த ஆப்ளிகேஷன் கேட்டிருப்பாங்க இல்லையா? அந்த பூ டெக்கரேஷனுக்கு. ஸோ அப்போ 2 பேருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நெகோசியேஷன் நடக்கும். அப்ப அந்த ஆக்டர் சொல்லுவாரு, அந்த பூக்கார அம்மாட்ட டெக்கரேட் பண்ற அம்மாட்ட, ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க. மண்டபத்துக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டீஸும் அந்த பூ கட்டுறதுலேருந்து எல்லாமே நீங்க எடுத்துக்கோங்க. மீனா வந்து மண்டபத்துக்கு வெளியில என்னென்னலாம் பூ டெக்கரேஷன் பண்ணணுமோ அந்த ஆக்டிவிட்டீஸ் ஃபுல்லா மீனா எடுத்துக்கட்டும். நான் 2ஆ பிரிச்சு 2 பேருக்கும் குடுத்துடுறேன். சரிதானா அப்படின்னு. அப்ப அந்த அம்மாவுக்கு கோவம் வந்துரும். சார் குடுத்தா ஒரே ஆளா குடுங்க சார். இது சரியா இல்ல. நான் வந்து இத்தன 30 வருஷமா இந்த லைன்ல இருக்கேன். நீங்க பாதி பாதியா பிரிச்சு குடுத்தீங்கன்னா என்ன எல்லாரும் ஒரு மாரி பேசுவாங்க. அது நல்லா வராது சார் அப்படின்னோனே, சரிங்க உட்டுருங்க. உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னா உட்டுருங்க. நான் இவங்களே போய் செய்ய சொல்லுங்க. இல்ல சார் நான் அது அப்படி பேசல. ஒரு இதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னுவாங்க. இப்ப மீனா வந்து, சரி சார் நீங்க சொன்ன மாரியே வந்து நாங்க வந்து வெளியில இருக்கக்கூடிய எல்லா டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸும் காருக்கும் சேர்த்து நாங்க வந்து பூ டெக்கரேட் பண்ணிடுறோம் சார் அப்படின்னோனே, அப்ப அந்த ஆக்டர் கேட்பாரு, 2 பேருக்கும் ஏதாவது அட்வான்ஸ் வேணுமான்ட்டு. 2 பேருமே இல்ல சார் நாங்க வேலைய முடிச்சுட்டு வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு, அங்கேருந்து கிளம்பி 2 பேரும் வெளிய வந்தோனே, அந்த அம்மா நிற்கும் வெளியில் மீனா கிட்ட சண்டை போடுறதுக்காக. அப்போ முத்து வந்து, இந்த அம்மாவோட பார்வையே சரியில்லை மீனா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆமாங்க, இந்த அம்மா என்ன எங்கனாலும் பார்த்தாலுமே வந்து கரிச்சு கூட்டிகிட்டு இருக்கணும்னு. அப்போ அந்த அம்மா வேகமாக நடந்து வந்து, ஏய் உனக்கு வேறு வேலை இல்லையா, என்ன நினச்சிட்டு இருக்க என்னை பற்றி அப்படின்னுவாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, நீங்கள் ஒரு வியாபாரி, நான் ஒரு வியாபாரி, வியாபாரத்துக்கு பேச வந்திருக்கோம், நம்ம 2 பேருக்கும் ஆர்டர் கிடச்சிருக்கு, சந்தோஷமாக போங்க. இது எனக்கு மொத்தமாக கிடைக்க வேண்டிய ஆர்டர், உனக்கு பாதி எனக்கு பாதி, என்ன பிச்சையாக போட்டுட்ருக்கேன் எனக்குன்னொன்னே அங்கே முத்து கோவம் சுருன்னு ஏறும். அப்போ மீனா சொல்லுவாங்க, வியாபாரம்னா அப்படி தான் இருக்கும், நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம், உங்களுக்கு சந்தோஷம் இல்லைன்னா நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, ஏங்க நம்ம வாங்க காரை கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி மீனா கிளம்புனோடனே அந்த அம்மாவுக்கு செம்ம காண்டாயிரும். ஸோ அங்கனிக்கில் அதோட அந்த சீன் முடிஞ்சிருது. அடுத்து அண்ணாமலையோட வீட்டில் ஒரு சின்ன டிஸ்கஷன் நடக்குது. அப்போ வந்து அண்ணாமலை, விஜயா, ரோகிணி, அப்புறம் இந்த சைடு மனோஜ், இவங்க 4 பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அந்நேரம் வந்து விஜயா வந்து சொல்கிறாங்க, எனக்கு பயங்கரமாக பசிக்குது, இந்த மீனா வேற சமையலே செய்யாமல் போயிட்டா, என்ன ஏதுன்னே தெரியல. அப்போ வேணும்னே மனோஜ் வந்து, ஆமாம்மா இப்போல்லாம் அவள் சரியே இல்லை, எல்லாத்தையும் வச்சுட்டு போயிடுறா, எனக்கு கூட பசிக்குது, எனக்கு ஏதாவது ஊற்றி கொடுத்தா நல்லாயிருக்கும், அவளை தோசை ஏதாவது ஊற்றி வச்சுட்டு போக சொல்லியிருக்க வேண்டியது நீ, எனக்கு என்னடா தெரியும் அவள் அப்படியே போவான்ட்டுன்னு. இந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது அப்போ அண்ணாமலை கேட்பார், சரிம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏம்மா ரோகிணி நீ தோசை ஊற்றிடுவல்ல, நாங்கள் சாப்பிடுவோம் வா அப்படின்னோடனே, எங்க நீங்கள் தோசை ரோகிணி ஊற்றி சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க விஜயா. உடனே இல்லையே, ஊற்றிடாதீங்க, சாப்பிட்றாதீங்க, எல்லாம் ஓடி போயிடுவோம், சரியாக வராது, அதனால் மீனாவே வரட்டும் அப்படின்னோடனே கரெக்டாக மீனாவும் முத்துவும் அந்த செஷன் முடிச்சுட்டு இப்போ தான் வருவாங்க. வந்தோடனே அப்போ விஜயா வந்து திட்டிகிட்டே இருப்பாங்க, ஏய் எங்கடி போனேன், எல்லாருக்கும் பசிக்குது, எப்படி உட்காந்துருக்காங்க பார்த்தியா? அப்போ மீனா சொல்லுவாங்க, அத்தை நாங்கள் வந்து ஒரு விஷயத்துக்காக வெளியே போயிருந்தோம், அங்கே எங்கள் வேலை முடியறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதை முடிச்சுட்டு நாங்கள் வரதுக்கு தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி சரி என்ன வேலையோ, உன் பூ கட்டுற வேலையோ உனக்கு பெரிய வேலையா இருக்கு, நாங்கள் பூ கட்டுறதுக்கெல்லாம் ஒன்றும் போகலை, அப்போ எங்கே போயிருப்ப அப்படின்னு சொல்லி மைண்ட் வாய்ஸில் ஓடுது. இவங்க உடனே கிச்சனுக்குள்ளே போய் சாப்பாடு செஞ்சதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து டைனிங் டேபிளில் வச்சு எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம் அப்படின்னு எல்லாருக்கும் ஷாக்காக இருக்கும். இப்போ அண்ணாமலை சொல்லுவார், பாத்தியா மீனாவை எப்போ பார்த்தாலும் நீ கரிச்சு கூட்டிட்டு இருக்க, அவள் அழகாக சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போயிருக்கா, நீ கிச்சனுக்குள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு உனக்கு சோம்பேறித்தனம், அதை விட்டுட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு மீனா இதை செய்யலை அதை செய்யலைன்ட்டு அதோட இந்த எரும மாடு மனோஜ் அதுக்கு மேலே பேசிக்கிட்டு இருக்கான், என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும் அப்படின்னு. அந்த சைடு முத்து வந்து, இவங்களுக்கெல்லாம் இதே வேலைப்பா, மீனாவை பற்றி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும், பார்த்தீங்களாப்பா காலையில் சமையலை முடிச்சுட்டு என் கூட வெளியே வந்து நாங்கள் செய்ய வேண்டிய வேலைகள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உட்காந்துருக்கோம். இவங்க எல்லாரும் என்ன செய்கிறாங்க, ஏதாவது வேலை செஞ்சுருக்காங்களா, இவன் தொலைச்ச பணத்துக்கு தான் காலையில் போகணும் பண்ணாங்க, அப்படியா அப்படியா அப்படின்னோடனே ஒரே ஷாக்காக எல்லாருமே கேட்பாங்க. அப்போ முத்து சொல்லுவார், ஆமாப்பா இவன் தொலைச்ச பணம் தான் அது, அந்தந்த நான் சொன்னேன்ல அந்த ஒரு ஆக்டர் வந்து அவன் கதிரை போய் பார்க்க போவாருன்ட்டு, அவரோட வீட்டுக்கு தான் நாங்கள் போனோம், முத்து மீனா அங்கே தான் பூ போட்டுட்ருக்கா, அங்கே போனால் அவர்கிட்ட கேட்டோம்னா அவனை பற்றி நிறைய ஃப்ராடு தானே சொல்கிறாரு, இப்போ அவர்கிட்ட நாங்கள் சொல்லிட்டு வந்திருக்கோம், அவனை பற்றி வேறு ஏதாவது தெரிஞ்சால் எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்ட்டு. அப்படியாடா அவ்வளோதான் நடந்திருக்கா அப்படின்னு அண்ணாமலை கேட்பார். வேறு எதுவும் ஐடியா இல்லையா உனக்கு அப்படின்னு. இருக்குப்பா, ஆனால் அதை எப்படி தான் செய்கிறேன்னு தெரியல, அதாவது எனக்கு கதிரோடைய ஃபோட்டோ ஒன்று கிடைச்சா போதும்ப்பா, அவனை சோஷியல் மீடியாவில் போட்டு நார் அடிச்சிடலாம் அப்படின்ட்டு சொல்லுவார்.
அப்ப எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது யாருக்கும் எந்த ஐடியாவும் வராது. ஏன்னா கதிரோட ஃபோட்டோ இல்ல. அப்ப விஜயா கேட்பாங்க மனோஜ் கிட்ட, இல்ல அந்த ரூபா கொடுக்கும்போதாவது ஏதாவது ஃபோட்டோ எடுத்தியாடான்னு. இல்லம்மா நான் எதுவுமே எடுக்கல. ஸோ அந்த ஃபோட்டோவை பற்றி இல்லாத போது மீனாக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆகும். ஏன்னா கோயிலில் வச்சு இவங்க கேஷ் கொடுத்துருப்பாரு, இது கேஷ் ஏதோ கொடுத்துருப்பாங்க, அந்த 5 lakhs ஏதோ கொடுத்துருப்பாங்க இல்லையா அந்த அட்வான்ஸ்க்கு கதிர்கிட்ட ரோகிணி. அப்போ அங்கே கோயிலில் ஒரு சிசிடிவி கேமரா இருக்குது. ஸோ அந்த சிசிடிவி கேமராவில் கட்டாயமாக ரெக்கார்ட் ஆயிருக்கும்னு சொல்லி மீனா சொல்லுவாங்க. அப்போ முத்து சொல்லுவார், ஆஹா சூப்பர் ஐடியா மீனா, இதுக்கு தான் நீ வேணும், பார்த்தீங்களா அப்பா சிஐடி வேலை எப்படி பார்க்குது பார்த்தீங்களா என் பொண்டாட்டி அப்படின்னோடனே ஒரு ஒரு கிளிம்ஸாக பெருமையாக இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு சரி சரி என்னன்றதை பார்த்துரு, அப்போ உனக்கு துருப்பு சீட்டு கிடச்சிருச்சு, நீ வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட போவாங்க. அப்போ இந்த சைடு வந்து ஆஸ் யூஷுவல் ஒரு நொட்டோரியஸ் தாட்டில் என்னெல்லாம் வில்லங்க பண்ண முடியுமோ அவ்வளோத்தையும் இந்த அம்மா மறுபடியும் ஆரம்பிக்கும். வேறு யார் என்ன, இந்த ரோகிணி தான். நேராக போய் அந்த ப்ரொமோ இதுலேருந்து அப்படியே ப்ரொமோக்கு வரும். அங்கே வந்து சிட்டி கிட்ட டிஸ்கஷன் என்னென்னா, அந்த சிசிடிவி கேமராவை எடுத்துட்டேன்னா நான் வந்து தப்பிச்சிருவேன், ஏன்னா அந்த ரூபாவை இதை வச்சு நாங்கள் ட்ரேஸ் பண்ணி கதிரை நாங்கள் பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நம்ம சிட்டி கிட்ட சொல்லுவாங்க. அப்போ சிட்டி வந்து இதனால எனக்கு என்ன ஆதாயம் அதை எனக்கு சொல்லு அப்படின்னோடனே, உனக்கு தானே ஆதாயம் இல்லாமலாம் நீ செய்வ, செய்கிறோம் செய்கிறோம், உனக்கு என்ன வேணுமோ நேரம் நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட ப்ரோமோவும் அந்த இடத்துல முடிஞ்சிடும். ஸோ மக்களே, இது 2 எபிசோட ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ நீளமாக இருக்கும், கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் சுவாரஸ்யமாக இன்னும் போக போக உங்களுக்கு நான் நல்லா கொடுக்குறேன். And this is KKS Content. I am signing out. Thank you so much.